என் மன்னவரே சாமி. முகத்தை பாருங்கள் மன்னா. ஒரு ஒரு முறையும் என்னை பார்த்து பெண்ணே பாஞ்சாலி, எனக்கு ஆணை பலம் ஆணை பலம் ஆணை பலம் என்று சொல்லுவாய். பேர்பட்ட வீரபுருஷரை நான் திருமணம் செய்து கொண்டிருக்கிறேன் என்று பெருமையா நினைச்சியா நானு? உலகத்திலே யாருக்கும் கிடைக்காத கணவர் எனக்கு கிடைத்திருக்கிறார் என்று நம் மனதிலே பெருமைப்பட்ட நாட்கள் ஏராளம். என்னை எப்படியெல்லாம் நீ பார்த்த, என்னை எப்படியெல்லாம் நீ வளர்த்தாய். ஐயா வண்ண கிளியை போலே என்னை வளர்த்துமே வந்தீரே. என் மன்னவரே, என் சாமி. ஒரு கிளியை எப்படி வளர்ப்பார்களோ மன்னா, ஒரு வண்ண கிளியை வளர்ப்பது போல இந்த பாஞ்சாலியை வளர்த்து ஒரு வண்ண கிளியை போல வளர்த்து அந்த துரியநாதிகள் என்று சொல்லக்கூடிய அந்த துரியநாதிகள் இடத்திலே ஒரு கிளியை வளர்த்து பூனை இடத்திலே கொடுத்து இறை கொடுத்ததை போல அந்த படும்பாவிகளிடத்திலே அந்த துஷ்டர்களிடத்திலே என்னை பறி கொடுத்தீரே என் மன்னா. என் முகத்தை பாரு சாமி, உன் மனைவி பாஞ்சாலி நான் அல்ல சாமி. என் கண்களில் இருந்து வரக்கூடிய கண்ணீரை பாருங்க. நான் கேட்கக்கூடிய கேள்விக்கு பதில் சொல்லியா?
வரல ஒன்றும் பெஸ்ட்டு
பேசுங்க. பேச மாட்டீங்களா? நீ பேச மாட்ட. உன் கையில் இருப்பது என்ன? உன் கையில் என்னையா வச்சிருக்கிற? உனக்கு திண்டு முறிந்தாதா? உனக்கு தீரம் குறைந்தாதா?
கேளுங்களே மன்னா, கையிலே கதை எடுத்தால் உன் உன் எதிரி எந்த ஒரு வீரனும் நிக்க மாட்டாயா? உனக்கு திண்டு முறிந்து விட்டதா? உன் உடம்பில் இருக்கக்கூடிய தீரம் குறைந்து விட்டதா? உனக்கு மீசை துடிக்கவில்லையா? உன் கண்கள் துடிக்கவில்லையா?
இங்க வந்து போகும் சார்.
நீ தாலி கட்டிய மனைவியை மற்றொருவன் தொடரான், மற்றொருவன் பிடித்து இழுத்து வரான்.
ரோட்டு வழியே வந்து. ஆஹா,
பேசாம நிக்கிறியே, பேசியா?
சரியா?
பேசு சாமி. பேச மாட்டியா? ஐயோ ஐயோ, நீ பேச மாட்ட. உன் அண்ணன் பேசாம இருக்கிறாரு. தலை இருக்க வாழாடாதே. நீ பேசவில்லை என்றாலும்
நம்மளுக்கு லீவா?
மன்னா,
ஆ, அன்னைக்கு நீ ஸ்கூல் லீவ். ஆ, அன்னைக்கு இல்ல.
ஐயா வளையாத வில் வளைத்து இந்த வஞ்சியை நீ மாலையிட்டாயா? என் மன்னவரே, என் சாமி, இந்த பாவி நான் பிறந்த தேசம் கவனிமாபுரி பட்டணம் என்று சொல்லக்கூடிய கவனிமாபுரி பட்டணம் வந்து யாருமே வளைக்க முடியாத வில்லை வளைத்து வஞ்சியார் என்று சொல்லக்கூடிய இந்த திரௌபதியை மாலையிட்டு சென்றீரே சுவாமி.
பெருசு வந்துச்சா?
நான் உன் முகத்தை பார்த்துத்தானே வந்தேன். இந்த பாஞ்சாலி வளையாத வளைத்து வஞ்சியை மாலையிட்டீரே சுவாமி. இன்னைக்கு உன் மனைவி படக்கூடிய வேதனையை பாரியா? இந்த பாஞ்சாலி நான் படக்கூடிய துன்பத்தை பாரு சுவாமி. பேசியா? வாய் திறந்து பேசு. உனக்கு வில்லு முறிந்தாதா? உனக்கு வீரம் குலைந்தாதா?
என் மன்னவரே, என் சாமி, பேசுங்க, என் முகத்தை பார்த்து பேசுங்க சாமி. உன் கையில் இருக்கக்கூடிய வில்லு முறிந்து விட்டதா? உனக்கு வீரம் குலைந்து விட்டதா? நீ தாலி கட்டிய மனைவியை மற்றொருவர் அவன் தொட்டு இருக்கிற பார்த்துட்டு கை கட்டி நிற்கிறியா? இந்த மெய்கட்டும் வேந்தர் முன்னே கை கட்டி நிற்கின்றீரே மன்னா. அந்த கௌரவர்களுக்கு என்னை காட்டி கொடுத்து விட்டு நீ கடக போய் நிற்கிறியா? உனக்கு இது தர்மமா என் மன்னா? பேசுங்க சாமி. பேச மாட்டேன், நீ பேச மாட்டேயா? ஏன்னா நீ செய்திருக்கக்கூடிய தவறு உன்னை பேச விடல. அந்த தவறு உன்னை பேச விடல. நீ பேசவில்லை என்றாலும் மன்னா, ஐயா தட்டி ததும்பாமல், ஐயா தாமரை அசையாமல், ஐயா தட்டி குதிரை ஓட்டான் என் தற்பரரே சாமி. எப்பேற்பட்ட குதிரையாக இருந்தாலும் தண்ணீரின் மீது குதிரையின் மீது ஏறிக்கொண்டு சாமி தட்டி ததும்பாமல், தடாகத்தில் இருக்கக்கூடிய தாமரை அசையாமல் தட்டி குதிரையை ஓட்டக்கூடிய தற்பரரே சாமி.
நீயாவது பேசியா? உன் மனைவி பாஞ்சாலி வருகிறேன். உன் இடத்துல நியாயத்தை கேட்கிறையா? உன்னிடத்திலே நீதியை கேட்கிறேன் சுவாமி. பேசியா? பேச மாட்ட. நீயும் பேச மாட்ட. மன்னா, என் இளைய மன்னாரே, என் மன்னவரே சாமி, என் மன்னவரே, என் சாமி. அந்த நால்வர் தான் பேசவில்லை. சாஸ்திரத்திலே வல்லவர். ஏடு ஏடாக ஏடு ஏடாக ஏடு ஏடாக நடப்பது என்ன, நடக்க போவது என்ன, வரக்கூடியது என்ன, வரப்போவது என்ன, முக்காலத்தை உணர்ந்தவர் நீங்கள், சாஸ்திரத்திலே வல்லவர். அப்பேற்பட்ட தீரர், அப்பேற்பட்ட வீரர் என் கணவர். நீ பேசாம நிக்கிறியா? நீ எப்படி நிக்கிற? இந்த மெய்கட்டும் வேந்தர் முன்னே ஐயா கை கட்டி நின்றீரே. என் மன்னவரே, என் சாமி, இந்த மெய் கட்டக்கூடிய இந்த வேந்தர் முன்பதாக பாவிகளாகி நிகழக்கூடிய இந்த துரியநாதிகள் நயவஞ்சகமாக அவர்கள் சதி திட்டத்தை தீட்டி நம்ம ஏதாவது ஒன்று செய்ய வேண்டும் என்று சொல்லி, நமது வாழ்க்கையை கெடுக்க வேண்டும் என்று சொல்லி அவர் செய்தார்கள். மெய்கட்டு வேந்தர்கள் அவர் செய்யக்கூடிய இந்த அக்கிரமத்தை அநியாயத்தை பார்த்து கொண்டு நீங்கள் கை கட்டி நின்றீரா என் மன்னா?
பேசுங்க ஐயா, பேசுங்க. ஒருவரும் வாய் திறந்து பேச மாட்டீங்க, ஒருவரும் பேச மாட்டீங்களா? சரி, அஞ்சு பேர் பேசல. ஒருவர் ஒருவர் இடத்திலே போய் கேட்ட யாரும் பேசல. அஞ்சு பேர் எனக்கு கணவர் தானே? இந்த தாலியை கட்டியது நீங்க தானே? பொதுப்படிக்க ஒரு வார்த்தை கேட்கறீங்க, அஞ்சு பேருக்கு பொதுவா ஒரு வார்த்தை கேட்கிறேன். ஐயா, தாரத்தை வைத்துமே சூதாட்டத்தில் கொட்டினார். உங்கள் தாஸ்திக வீரத்தை இந்த பாவிகள் அவர் தட்டி பறித்தாரா?
அப்படியே போலாம் வா. என்னடா என்ன
நான் நல்லா கேளுங்க. தாலி கட்டிய மனைவி, தாலி கட்டிய மனைவி இந்த பாஞ்சாலி. ஐவர் ராஜாக்களுக்கு நான் மனைவியா? தாரம், தாரனா என்ன மனைவி? தாரத்தை வைத்து சூதாட்டத்தில் தோற்றீரா? சரி, சூதாடினீங்க, நாடு தோற்றீங்க, நகரம் தோற்றீங்க. தாலி கட்டிய மனைவி என்று அறியாமல் அறிந்தோம் தெரிந்தோம் என்ன வச்சு தோற்றீங்க. இருக்கட்டும், சூதாட்டத்தில் என்ன தோற்றீங்க, நாடை தோற்றீர், நகரத்தை தோற்றீர், எல்லாத்தையும் தான் ஏன் தோற்றீங்க, என்னையும் தோற்றீங்க, இதெல்லாம் தானே தோற்றீங்க. உங்க வீரத்தையும் ஏன் தோற்றீங்க? உங்க வீரத்தை தோற்றீங்களா? உங்க பலத்தை தோற்றீங்களா? உங்க வீரத்தை வைத்து தோற்றீரா சாமி? உங்க வீரம் எங்கய்யா போச்சு? ஐயா பேசுங்க சாமி, பேச மாட்டீங்களா? இதுக்குதான் பெரியவங்க சொல்லியிருக்கிறாங்க. ஐயா, வையகம் போனாலும் நம் வாழ்வெல்லாம் போனாலும் அண்ணா, இந்த மன்னர் சபையில் என்ன என் மானம் போகலாமா?
என் முகத்தை பாருங்க. மனிதனுடைய வாழ்க்கையில.